பிரைஸ் காட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு ஒரு வசனம் சொல்கிறாரு. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஹல்லேலூயா. இந்த 2024ஆம் வருடத்திலும் கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நாம் சோதித்து பார்க்கத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய ஊழியத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம சோதித்து பார்ப்போம். நமக்காக நித்திய ஜீவனை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாரு. நமக்காக சொந்த ஜீவனையே பாராமல் அவருடைய வெளியேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டு கொண்டாரு, கிருபையினால் ரட்சித்து கொண்டாரு. அப்பேற்பட்டவருக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம்? பிரியமான காரியங்களை நம்ம செஞ்சுருக்கிறோமா? நம்மை நாமே இந்த சுத்திகரிப்பின் நாளிலே நாம் சோதித்து பார்ப்போம். நம்முடைய மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் சொன்னதான அந்த தேவனுக்கு ஏற்றபடி நம்ம இருக்கிறோமா? இந்த சுத்திகரிப்பின் நாளிலே நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். கர்த்தருக்கு பிரியமானதை நம்ம செஞ்சிருக்கிறோமா என்று. ஹல்லேலூயா.